ஹாய் மக்கள்ஸ், நேற்று எனக்கு பிறந்த நாள்,
Happy birthday to you.
இன்றைக்கி பங்குனி உத்திரம். ஸோ முருக பக்தர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி கோலாகலமான ஒரு விழா. ஸோ எல்லா ஊர்லேயுமே kavadiaattam வந்து நடக்கும். அவங்கள அவங்களுக்குன்னு நேர்த்தி வச்சுருப்பாங்க. அந்த நேர்த்தியை நிறைவேற்றுறதுக்கு இன்றைக்கி வேல்பூரி சாமிக்கு கொண்டு போய் நேர்த்தி செலுத்துவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஊர்லேயும் வேல்பூரி நேர்த்தியை கொண்டு போய் சாமிக்கு வந்து செலுத்துகிறாங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், இங்கே வந்து வடகாடு. ஸோ ராமேஸ்வரம் சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க எல்லாருமே ராமநாதசாமி கோவிலில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு தான் வந்து அவங்களோட நேர்த்தியை செலுத்துவாங்க. ஸோ நம்மளுமே நம்ம ஊரில் இருக்கிற குலதெய்வம், அவங்கவுங்க குலதெய்வம், அவங்கவுங்க ஊர் தெய்வத்தில் அருள் ஏற்றி வேலை பூரி அங்கேருந்து அங்கே வரலும் நடந்து போய் அவங்களோட நேர்த்திக்கண்ணை செலுத்துவாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி விசேஷம். இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து அருள் ஏற்றி வேல் பூர போகிறாங்க. ஸோ அந்த சம்பவம் தொடங்கி இன்றைக்கி போகிற வழியில் என்ன நடக்குது, நான் கடைசியாக நேர்த்தியை செலுத்துறதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், இதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்கள் வர முடியலை அப்படின்னாலும் இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் கண்டிப்பாக பார்க்குற அளவுக்கு பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கிளம்பியிருக்கேன். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், போகலாம். ஸோ மக்கள்ஸ், நம்ம ஊரில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கூட்டங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய தேருன்னு. ஸோ நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பெரிய தேர் kavadi ஒன்று போட்டிருக்காரு. இங்கேருந்து தேர் போகுது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரெண்டாவது வாட்டியோ மூணாவது வாட்டியோ தேர். ஆனால் இவ்வளோ பெரிய தேர் இது ஃபஸ்ட்டு வாட்டி. ஸோ இதுதான் நம்ம ஊர் கருப்பணசாமி கோவில், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே வச்சு தான் அருள் ஏற்ற போகிறாங்க. இப்போ வந்து kavadi க்கு நேர்த்தி வச்சவங்களை வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் இந்த இவர் மட்டும்தான் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் போடுவாப்புல, இவர் மட்டும்தான். நான் சொன்னால அவர் தான்.
இங்க புஸ் மாமா, இங்க புஸ் மாமா, இங்க புஸ்.
மற்ற
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
அப்படி கட்டினா வேல் தடுக்கும், தடுக்கும். கட்டக்கூடாது. ஏன்னா வேல் இங்கே வரும், மாலை அங்கிட்டு இங்கிட்டும் எரியணும்.
ராமியா கூட அங்க வைங்க.
மாலை இப்போ வந்து கோயில்
<laughs> மக்கள்ஸ், அப்போதையே நீங்கள் பார்த்தது நம்ம வடகாட்டில் இருக்க கருப்பணசாமி கோவில். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம வடகாட்டிலேயே கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ராக்கச்சி அம்மன் கோவில். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இடத்துல நேர்த்தி வச்சுருப்பாங்க. நான் இந்த இடத்துல இருந்து குத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ரெண்டு பேர் வந்து நேர்த்தி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஒருத்தர் வேல்புற போகிறாரு, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
மக்கள்ஸ் நடந்தே போயிட்டு அப்படியே வீடியோ எடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களை எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக புரியும். இருந்தாலுமே என் மகன் வந்து போகிறானா, மதியம் வரும்போது நடந்து வர முடியாது, ஏன்னா ஆட்டோ எதுவுமே வராது இல்லையா. ஸோ அதனால் வந்து நான் பைக்கை எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தூரம் பைக்கை வச்சு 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 உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டே போகிறேன். பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்களாவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நம்ம ஊரில் இருந்து kavadi நேர்த்தி செலுத்த போகிற ராமநாதசாமி பெரிய கோவிலுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ ஆரம்பித்த டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது மணி. இப்போ ஆரம்பித்தோம்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கெலாம் போய்ட்டு நேர்த்தி செலுத்திடலாம். ஸோ என்ன நடக்குதுங்கிறத நான் உங்களுக்கு வரிசையாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த இடம் தாங்க ராமேஸ்வரத்தில் ரொம்பவுமே மெயினான இடம். இதை வந்து திட்டக்குடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துலனா பார்த்தீங்க அப்படின்னா கூட்ட நெரிசல் விலகவே முடியாது. ஏன்னா காவடிகள் அவ்வளோ வரும். நம்ம நின்று பார்க்குறது கூட ஓரத்தில் நின்று தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு காவடிகள் வருஷம் வருஷம் வரும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றுமே கூட்டம் இல்லைங்க. அந்த அந்த இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி ஆச்சு. ஆனால் பெருசாக காவடிகள் வர்ற கூட்டமே இல்லை. ஏன்னா இந்த வருஷம் வெயில் கொஞ்சம் ஓவரு, ஒன்று அதுவாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பாமன் மண்டபம் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா முன்னே இங்கே ராமநாதசாமி கோவிலுக்கு தான் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே இருக்கிற முருகன் கோவிலே நேர்த்தியை செலுத்திடுறாங்க. ஸோ அப்படி அங்கங்கே இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிருந்தாங்க அப்படின்னா இங்கே வந்து கூட்டங்கள் வந்து வந்திருக்காது. ஸோ இந்த டைம் நான் போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோவா கூட்டம் இல்லை. போன வருஷம் மாதிரி பெருசாக கூட்டம் இல்லைங்க. கூட்டம் இருக்கோ கூட்டம் இல்லையோ, நீங்கள் பந்திய போடுவீங்களோ பாயசத்தை ஊற்றுவீங்களோ, ஆனால் வருஷம் வருஷம் நடக்கிற இந்த சம்பிரதாயம் மட்டும் கண்டிப்பாக இந்த ஊரில் நடந்துருதுங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க? இந்த நீர்மோர் பந்தலும் பக்கத்துலேயே கொடுக்குற அன்னதானமும் தாங்க. வருஷம் வருஷம் பங்குனி உத்திரத்துக்கு எல்லாருமே அன்னதானமும் நீர்மோர் பந்தலும் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
சோறு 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 யூடியூப்ல போட்டு விட்ற ஆளு. அண்ணா இங்கிட்டு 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 தலைவரா இங்கிட்டு.
அது மாதிரி கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சி மூலியமாக வெயில் தாக்கத்தை குறைக்கிறதுக்காக மேலே வந்து பந்தல் போட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். அதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி போட்டு நான் பார்த்ததே கிடையாது. ஸோ இது மக்களும் பக்தர்களும் வெயில் தாக்கத்திலேருந்து குறைக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தடு. ஸோ போட்ட நகராட்சி நிர்வாகத்துக்கு ஒரு நன்றி. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க முருகன் கோயில் வாசல், ராமநாதசாமி கோயிலுக்கு போகிறதுக்கான வாசலுங்க. இந்த வாசலில் தான் முருகன் சன்னதி இருக்குது. இங்கே வர்ற காவடிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே லெஃப்ட் எடுத்து கோவிலே ஒரு சுற்று சுற்றிடுவாங்க. சுற்றி முடிச்சுட்டு திரும்ப வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அப்படியே நம்மளுக்கு ரைட்டில் பார்த்தோம்னா முருகன் கோவில் இருக்கும். இந்த முருகன் கோவிலில் தான் வந்து நேர்த்தியை செலுத்துவாங்க. நேர்த்தியை செலுத்துறது எப்படின்னா அவங்க ஊரில் பூரிக்கிட்டு வந்த வேலை இந்த இடத்துல வந்து உருவி மேலே இருக்கிற முருகன் சன்னதிக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு அவங்கவுங்க கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் எடுப்பாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ இப்படி தான் இந்த பங்குனி உத்திர திருவிழா முடிவடையும். ஸோ இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் கொஞ்சம் சாயங்காலம் ஆக ஆக பார்த்திங்க அப்படின்னா புது ரோட்டில் இருந்தும் காவடிகள் வந்து வரும். அங்கே தான் கொஞ்சம் பிரம்மாண்டமான காவடிகள்லாம் வரும். இந்த பறவை kavadi, இப்படி ஏகப்பட்ட வகை வகையான காவடிகள் வரும். அதை நம்ம நின்று பார்க்குறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு கிளம்புறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு இந்த பங்குனி உத்தரத்தை சுற்றி காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அப்படியே ஒரு லைக் சிம்பிளாக போட்டு விட்ருங்க. ஸோ அந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த வாட்டி நான் திருத்தி எப்படி நான் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருத்திப்பேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.
ஸோ மக்கள்ஸ், நான் உங்களுக்கு போதுமான அளவு விவரத்தை வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம காவடியோட போக முடியலை. காரணம் என்ன அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டான ஒர்க்கு. ஏன்னா நான் போயிட்டு ஒரு சில வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி கொடுக்க வேண்டியது ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கேன். ஸோ அதனால் அங்கே போகணும். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம kavadi இப்போ தான் வந்து பருவதம் தாண்டியே போகிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா போயிட்டு ராமேஸ்வரத்தில் உள்ள kavadi, அதுக்கப்புறம் எப்படி சுற்றுவாங்க, வந்து எப்படி வந்து உங்களுக்கு வேல் உருவாங்க, அது எல்லாத்தையும் நான் காமி இங்கே பாருங்கள், பேசிக்கிட்டே இருக்கும்போது மயில் குறுக்க ஓடுது. முருகா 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 முருகா, முருகர் குறுக்க பையனாரு. ஸோ போயிட்டு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு விவரமாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஊரில் எப்படி panguni uthiram நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிறப்பாக இருந்துச்சா, போன வருஷம் மாதிரி இருந்துச்சா, இல்லை இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணாங்களா எப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.